தாய்மார்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரர்களே, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். கடந்த ஆண்டு நடைபெற்ற நிகழ்வுகள் எல்லாம் மறந்துவிட்டு புதிய ஆண்டில் புதிய எழுச்சி பெற புதிய யுக்திகளை கையாண்டு அதற்கேற்றவாறு வெற்றிகளை குவிப்பதற்கான நடை குவிப்பதற்கான செயல்பாட்டினை நாம் வகுத்துக் கொள்ள வேண்டும் என இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டில் எந்த அளவிற்கு ஒரு சிறப்பான ஆட்சியை ஐந்து தடவை முதல்வராக இருந்து தந்தார்களோ, அதை போல தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்து நமக்கு வழிகாட்டுகின்ற நம்முடைய குடும்பத் தலைவர் மாண்புமிகு தளபதி அவருடைய ஆட்சியில் பல்வேறு நலத்திட்டங்கள் கடந்த ஆண்டு வரை நடைபெற்றிருக்கிறது. எண்ணற்ற திட்டங்களை சொல்ல முடியும். நம்முடைய திருப்புவனம் பகுதிக்கு கூட பல்வேறு திட்டங்களை பெற்று தந்திருக்கிறார். நம்முடைய கானூர் கானூர் டேம், கானூர் படுக்கை அணை என்று சொல்லக்கூடிய பெட் டேம் கூட இன்றைக்கு நாற்பத்தி ரெண்டு கோடியிலே கட்டப்பட்டு அது பழையனூர் வரை செல்லக்கூடிய பதினாறு கண்மாய்களுக்கு செல்லக்கூடிய வகையிலே பாசன வசதியை செய்திருந்திருக்கிறார்கள். அதை போல கானூர், கல்லூரணி, மிக்கேல்பட்டணம், வேம்பத்தூர் போன்ற பகுதிகளுக்கெல்லாம், பச்சேரி போன்ற பகுதிகளுக்கெல்லாம் செல்லக்கூடிய அந்த நீர்வளத்துறையின் மூலமாக கானூர் படுக்கை அணை பெற்ற பெட்டங் கட்டி கட்டுவதற்கான திட்டங்களை தீட்டி தந்திருக்கிறார்கள். அதற்கு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் அதற்கு உறுதுணையாக இருந்து அதற்கான பணிகளை செய்திருக்கிறார்கள். நீண்ட காலமாக பேருந்து நிலையம் இல்லை என்ற அந்த குறையை போக்கிவிட மாண்புமிகு தமிழக தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய ஆட்சியில் விரைவில் பேருந்து நிலையம் அமைப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதை போல நம்முடைய திருப்புவனத்தில் நீதிமன்றம், புதிய நீதிமன்றம் பல கோடி ரூபாய் செலவிலே கட்டப்படவிருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. அதே போல பழையனூர் டு வல்லாரந்தல், ஓடாத்தூர், பிராங்குளம், சிறுவனூர் போன்ற கிராமங்களுக்கு செல்லக்கூடிய அந்த பாதை என்பது தண்ணீர் வந்துவிட்டால், கிருதுமால் நதியில் தண்ணீர் வந்துவிட்டால் பள்ளி பிள்ளைகள் ஒரு மாதத்திற்கு வந்து போக முடியாது. அந்த சூழலெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பதற்காக புதிய உயர்மட்ட பாலம் அமைத்து இன்றைக்கு பழையனூர் பகுதியிலே திறப்பு விழா காண இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல லாடனந்தலிலிருந்து மணல்மேடு, பெத்தானந்தல், கருங்குளம், கானூர் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் செல்வதாக இருந்தால் லாடந்திலிருந்து ஆற்றுப்பாதையில் பயன்படுத்தி வந்த பல ஆண்டு காலம் பயன்படுத்தி வந்த மக்களுக்கு ஒரு விடிவு காலம் வந்து தண்ணீர் சூழ்ந்து விட்டால் பெத்தானந்தல், மணல்மேடு கிராமங்கள்லாம் தீவாக மாறிவிடும். அந்த நிலையை மாற்றி அமைப்பதற்கு லாடனந்திலிருந்து ஏறத்தாழ பல கோடி ரூபாய் திட்டத்தில் மிகப்பெரிய உயர்மட்ட பாலத்தை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் அறிவி அறிவிப்பினை தந்தார்கள். அந்த திட்டமும் விரைவு வெகு விரைவில் துவங்க இருக்கின்றது. ஆக திருப்புவனம் பகுதியில் எண்ணற்ற கிராமங்களுக்கு நெடுஞ்சாலைத்துறை மூலமாக சாலை வசதிகள், பொதுப்பணித்துறை மூலமாக கண்மாய் சீரமைப்புகள், கிராம சாலைகள் திட்டத்தில் பல சாலைகள் போடப்பட்டு வருகின்றது. அதே போல ஊராட்சி ஒன்றியத்தின் மூலமாக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருக்கின்றது. தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் என்பதை போல இந்த முத்தமிழறிஞர் அறிஞர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய கலைஞர் அவருடைய கனவுகளெல்லாம் நனவாக்கக்கூடிய ஒரு முதலமைச்சராக இருந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு இனமான தளபதி அவர்களும் கூட்டுறவுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்று பல்வேறு சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு கே ஆர் பெரியண்ணன் அவர்களும் மானாமதுரை தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் திருமதி தமிழரசி அவர்களும் இந்த மானாமதுரை திருப்புவனம் வட்டாரத்தில் பல்வேறு சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பல திட்டங்கள் வர இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து இந்த புத்தாண்டு காலத்தில் இந்த புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இன்னும் பல திட்டங்கள் மாண்புமிகு தமிழக முதலமைச்சரால் நம்முடைய திருப்புவனம் பகுதிக்கு வந்து சேரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.